இவ்வளோ வருஷம் கழித்து கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கையில் தான் இந்த ரீ ரிலீஸ் ப்ரெஸ் மீட் வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் காமிச்சிட்டு ட்ரைலர் கட் பண்ணி ரிலீ புது படம் மாதிரி ரிலீஸ் பண்ணுறோம். இந்த படத்தை எப்படி தயாரித்தோம், சூர்யா நான் எப்படி சந்தித்தேன், இது எப்படி உருவாயிடுச்சு, அது இப்போ எனக்கு எல்லாம் ஞாபகம் வருது. ஆக்சுவலி சூர்யா வந்து இதுக்கு முன்னாடி வாலி படம் பண்ணார். எடிட்டர் விஜயன் சார் சொன்னார், வாலி ரொம்ப நல்லா வந்திருக்கு, அஜித் சார் அவருக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால், அந்த படம் நான் பார்க்குறேன், படம் போட்டால் சொல்லுங்கன்னு சொன்னேன். படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சூர்யா, நம்ம படம் பண்ணுறோன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காரு தே தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சோம். இப்போ வந்தார். நான் சூர்யா சொன்னால், நீங்கள் யார் விரும்புகிறீங்களோ அந்த ஹீரோ வச்சு பண்ணுவோம், எனக்கு டைரக்டர் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்போ முதல்ல இந்த கதை இது யார் ஹீரோ நினைக்கல, நான் ஃபஸ்ட்டு சூர்யா தான் நினச்சி டார்கெட் பண்ணி பண்ணோம். அப்போ விஜய் சாருக்கு இந்த கதை சொன்னோம். இந்த படம் வந்து ஒரு சரித்திரம். அவர் இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு மொழியிலும் பண்ணார். ஒரு டைரக்டர் கண்டினியூஸாக இதில் வேறு மூணு வருஷமாக சூர்யா அதுக்கு மேலே வாழ்ந்தார். ஃபஸ்ட்டு இது பண்ண உடனே இது பண்ணுறதுக்கு ஷூட்டிங் முன்னாடியே நாங்கள் பவன் கல்யாண் சாருக்கு அண்டர் ப்ரொடக்ஷனில் முதல்ல போய் க ஒரு கதை சொன்னோம். அவருக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஹிந்தி நான் போனி கபூருக்கு கொடுத்தேன். அப்புறம் நான் போனி கபூர் சொன்னேன் சூர்யா பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லி. ஸோ கண்டினியூஸாக மூணு படம் அவரே மூணு லாங்குவேஜ்லேயும் அவரே பண்ணார். படம் பார்க்கும்போது ஜோதிகா பார்த்தாலும் பூமிகா பார்த்தாலும் சூர்யா தான் தெரியும். அவர் எக்ஸ்பிரஷன்ஸ், அவர் பாணி, அவர் இது அப்படியே அவங்க அப்படியே காப்பி பண்ணாலே போகிறோம். ஜோதிகாவுக்கு இது டெபியூ ஃபிலிம் ஹீரோயினாக தமிழில். அவங்க நடிப்பு வந்து அவ்வளோ நல்லா சிறந்த, சூர்யாவுக்கு சொல்ல தேவையில்லை. பூமிகா செலக்ட் பண்ணும்போது பார்த்தோம், பூமிகா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, எப்படி நடிக்குமான்ட்டு நான் சொன்னேன், சூர்யா கண்டிப்பாக வேலை வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி பண்ணோம். இந்த சாங்ஸ் வந்து இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா இது இது வரைக்கும் தேவா மியூசிக் மாதிரியே தெரியாது. இது எத்தனையோ படம் பார்த்தோம். அப்போ அவங்க மூணு பிரதர்ஸ் சேர்ந்து இருந்தாங்க. செ சில படங்கள் அப்படி டைரக்டருடைய டேஸ்ட்டு அமையறதும் காட் கிஃப்ட் இதெல்லாமே இருக்கும் கண்டிப்பாக. இந்த இந்த படத்துக்கு நான் வந்து டாப் ஆங்கிள் லவ் ஸ்டோரின்னு பேர் வச்சுருக்கேன். எப்படி எப்படின்னா முதல்ல சொல்லிட்டார் டைரக்டர், இங்கே கல்கட்டாவில் ஒரு பையன் பிறந்தான், இங்கே ஒரு ஊரில் ஒரு பொண்ணு பிறந்தது, இவங்க ரெண்டு பேரும் சேர போகிறாங்கன்னு முதல்ல கடவுள் டிசைட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு எப்படி சேர போகிறாங்கிறதான் கதையை முதல்ல சொல்லிட்டு சேர போகிறாங்கன்ட்டு. ஸோ அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது. ஆக்சுவலாக இந்த படம் வந்து விஜய் அந்த டைமில் மாஸ் ஹீரோ, இதில் ஃபை ஃபைட்டே இல்லை, ரொம்ப சாஃப்டான படம். படம் பண்ணோம்.
அவர் சொன்னார், விஜய் நல்லா இருக்கு, எனக்கு ஒரு ரெண்டு ஃபைட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். కానీ ஆனால் சூர்யாவுக்கு வந்து ஃபைட் வைக்கிறது இஷ்டம் இல்லை, ஆக்சுவலி லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு. சார் நான் ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தா படம் நல்லா வருதுன்னு அவரும் ஃபோர்ஸ் பண்ணல. படம் முடிஞ்சிச்சு, ஃபஸ்ட் காப்பி வந்துடுச்சு, ரிலீஸ் உதயம் தேட்டரில் ப்ரீவியூ ப்ரீவியூ நடக்குது. நான் டெலிவரி போய் போய் பால்கனியில் நின்று பார்க்குறேன். பார்க்கும்போது விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார் காட்டுறாங்க. இந்த கதை ஓகே பண்ணும்போது படம் எடுக்கும்போது இல்லாத ஒரு ஃபீலிங் கூட இல்லாமல் பண்ணுவோம். அந்த நிமிஷம் எனக்கு கால் அப்படியே நடுங்கிடுச்சு. ஏன்னா அவங்க பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க போல் இருக்கு. இது ஒரு மாஸ் ஃபிலிம் நினச்சா நான் இந்தியன் மாதிரி படம் பண்ணேன், இது ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஈகோ, ஒரு இடுப்பு பார்க்குறது ஒரு ஈகோ லவ் ஸ்டோரி, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு பயம். அந்த நிமிஷம் எனக்கு பயம் வந்துடுச்சு ஆக்சுவலாக.
செம எனர்ஜியா இருக்கு இந்த சாங்கு. இந்த சாங்குக்கு பிரஸ்ஸுக்கிட்டேருந்து இருந்த வரவேற்பு, பிரஸ்ஸுக்கிட்டேயே ஒரு வரவேற்பு வந்துருச்சுன்னா தேட்டரில் என்னவா இருக்குங்கிறத வந்து நினச்சி நினச்சி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு படத்தையும் வந்து என்னன்னா ப்ரெஸ் பார்க்கும் பொழுது ஒரு தராசு வச்சுட்டே பார்ப்பாங்க, அது ஒரு வேலையாகவே பார்ப்பாங்க. எனக்கு நான் நினச்சது உண்டு, என்னைக்காச்சும் வந்து ப்ரெஸ்ஸை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, அது என்டர்டெயின்மெண்ட்டு தானே, அவங்களுக்கும் அவங்களுக்கும் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாறாதா அப்படின்னு எல்லாம் சில ப்ரெஸ் மீட் நினச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ரெஸ் மீட்டே ஒரு ட்ரெய்லரையும் சாங்கையும் வந்து வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் ஹைலைட்டான விஷயம், ஒரு சாங்குக்கு ஒரு சாங்குக்கு ஒன்ஸ் மோர் கேட்டாங்க. அதில் எனக்கு அதெல்லாம் விட ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது, ஒரு சகோதரி கடைசியாக ஒன்ஸ் மோர் அப்படின்னாங்க பாருங்க, அதுதான் வந்து பயங்கர ஹைலைட்டாக இருந்துச்சு. இதை விட ஒரு படத்தோட வெற்றியை வந்து வேற எதுவுமே, ஏன்னா ஒரு ப்ரெஸ் வந்து இன்னைக்கு வந்து பல லட்சம் பேருக்கு சமம். ஒரு ப்ரெஸ்ல இருந்து இங்கே இரநூறு ப்ரெஸ் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் இங்கே உட்கார்ந்துருக்க ஒவ்வொருத்தரும் பல லட்சம் பேருக்கு சமம். எனக்கு தெரிஞ்சு இந்த பல லட்சம் பேரோட வாழ்த்துக்களோட அவங்களையும் என்டர்டெயின் பண்ண ஒரு ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்கோட சார் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் நான் இந்த இந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, விஜய் சார் வந்து அரசியல்லாம் வச்சிருக்காரு, அரசியல்லாம் வந்துட்டாரு. நான் வந்து வந்து கோரிக்கை கொடுக்கணும்னு நினச்சேன் மும்தாஜ் மேம்க்கு. தமிழ்நாடுல இந்தியாவோட எந்த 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 இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னாலும் குஷியோட ரீ ரிலீஸில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தேட்டரில் பாருங்க. உங்கள் லைஃப்பில் அப்படி ஒரு சந்தோஷத்தை அடைய மாட்டீங்க. அந்த அளவுக்கு பொதுமக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாட்டாக இருக்க போகுது. ஏன்னா இங்கே ப்ரெஸ்ஸே அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டுட்டாங்க. அதை விட வந்து இதுக்கு வந்து வேற எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு எனக்கு சும்மாவே வந்து sjsuryah சார்னாலே ஒரு எனர்ஜி தான். ஒரு ஹார்ஸ் பவரில் சொல்கிற மாதிரி sjsuryah சார் பவரில் சொல்லலாம். இதில் இதில் கட்டி பிடிக்க கட்டி பிடிடா சாங்கில் பார்த்தீங்கன்னா இடையில ஹார்ஸோட சவுண்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வருது. எனக்கு நல்லா கனெக்ட் ஆச்சு. எஸ் ஜே சூர்யா நான் அதான் கேட்டுட்டு இருந்தேன், சார் இன்னைக்கே இந்த எனர்ஜினா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாங் பண்ணும்போது நீங்க என்ன எனர்ஜியில் இருந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். எஸ் ஜே சூர்யா சார் சொல்லிக்கிட்டு இருப்பாரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, சார் இப்போ இல்லை, ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி பேசும்பொழுது ஒரு ஆர்டிஸ்டா ஒரு கலக்கு கழுவு கலக்குவேன் சார் அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க. எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்தியா பூரா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர் எஸ் ஜே சூர்யா அப்படின்ற ஒரு பேர் போடும்போது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சின்ன ஊரு குக்கிராமங்கள்ல வரைக்கும் கைத்தட்டல் கேட்குது. இந்தியா முழுதும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நடிகர். எல்லாம் யாராக இருந்தாலும் என்னன்னா அது கம்ஃபர்ட் ஜோன்ல ஜாலியாக ஒரு நடிகராக உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லி சொன்னார்னா, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அவரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. சார் செம்ம பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், டைரக்டராக வந்து ஒரு அடி அடிப்பேன் சார் அப்படின்னாரு அவரோட ஸ்டைலில். அதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன். எஸ் ஜே சூர்யா சாரை வந்து ஆர்டிஸ்ட்லேருந்து திருப்பி வந்து ஒரு டைரக்டராக வந்து நம்ம திருப்பி பார்க்கறதுக்கான முன்னோட்டம்னு நினைக்கிறேன் இந்த குஷியோட re release. A M Ratnam sir சொல்லவே வேண்டியதில்லை, நான் மதிக்கும் மிகப்பெரிய தயாரிப்பாளர். ஒரு இசையில் இளையராஜா சார் சொல்லணுன்னா தயாரிப்பாளரில் நான் ஏஎம் ரத்னம் சாரை சொல்லுவேன். அவரை விட ஒரு பேஷனாக, அவரை விட ஒரு டெடிகேஷன் டெடிகேஷனாக, அவரை விட ஒரு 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 கான்ஃபிடெண்ட்டாக ஒரு ப்ராஜெக்டை எடுத்துக்கொண்டு போய் எப்படி எப்படி வந்து அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்தியன் பண்ணியிருப்பார் அப்படின்னா இப்போ நினச்சாலும் இது அவர் அவர் ஏதோ வந்து ஒன்று ரெண்டு ஹிட்டு கொடுக்கல, கொடுத்ததெல்லாமே ஹிட்டு. இந்தியன், ரன்னு, தூளு, கில்லி, குஷி, அவர் அவர் அவரோட ஹிட் லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, பேசிக்காக வந்து சார் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார், ஒரு ப்ரொடியூசருங்கிறது வந்து வெறும் ப்ராஜெக்ட் அசம்பிளராக இருக்கக்கூடாது, மேக்கராக இருக்கணும் அப்படிம்பாரு. ரியல் மேக்கர், ரியல் மேக்கர். எத்தனையோ எத்தனையோ தமிழ் படங்களை கொண்டு போய் ஆந்திராலையும், ஆந்திராவிலேருந்து உள்ள படங்களை வந்து இங்கே தமிழ்லையும் எடுத்துட்டு வந்து தமிழ் படங்களை விட தெலுங்குல வந்து அவர் எழுதின சாங் வந்து தமிழில் ஹிட் ஆனதை விட அதிகமான ஹிட்டு.